நமஸ்காரம். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பொள்ளாச்சி வந்திருக்கிறோம். பொள்ளாச்சியில் பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு தடுப்பணை. அப்படியே நம்ம பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தில் தண்ணி பாருங்கள். ஒரு தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பை ஒட்டி ஒரு அருமையான தடுப்பணை. அந்த தடுப்பணையில் தண்ணி பாருங்கள், சும்மா சல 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 சலன்னு ஓடிட்டுருக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பாருங்கள், வாழைத்தோப்பு. அடடடடடடா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க. எவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்கள். நான் பொள்ளாச்சி வரணும் வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேனுங்க. இன்றைக்கி ஒரு திருமணத்துக்காக இங்கே வந்திருக்கோம். பொள்ளாச்சியில் பாருங்கள், அப்பா அம்சமாக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே தென்னை மரத்தை ஒட்டி தண்ணி போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம். இது வந்து ஆலாம்பாளையங்கிற இடத்துல இந்த மெயின் ரோடை ஒட்டியே இருக்குங்க. மெயின் ரோடை ஒட்டியே இந்த ஆலாம்பாளையத்தில் இந்த தண்ணி இருக்குங்க. நல்லா இருக்குது பாருங்கள், அம்சமாக இருக்குது இந்த இடம். அப்போ ஃபுல்லாக தண்ணி. இயற்கையை ரசிக்கணுங்க, இயற்கையை உண்மையில ரசிக்கணும். அம்சமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.